அதை வைக்கணுமா?
இப்போது ஈரல் பெரட்டை வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரலை வந்து இந்த மாதிரி நம்ம பெரட்டி செஞ்சோன்னா ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன்.
பிரியாணி வச்சு அப்படியே சூப்பராக
இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம்.
வேற இன்னும் எதனா இருக்கும்.
அடுத்து
வேற இருக்கா? ஆ.
வெங்காயம். இப்போது வீட்டில் அரைச்ச ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அது கூட ஈரல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட போகிறோம். தண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா அந்த மிளகாத்தூள் வாசனை நல்லா போய் கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். அடுத்து மூளை பொரியல் செய்ய போகிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அமர்த்தணும். இப்போ வந்து சின்ன கடாயில் மூளை தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக சோம்பு, கடுகு கொஞ்சம். அடுத்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது பொன்னிறமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டால் தான் நமக்கு அந்த ஸ்மெல் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மூளையை சேர்த்துக்கலாம். இது நம்ம வதங்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும்.
ஊற்றிட்டேன்னு சொல்லு.
ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன்.
அதை உடச்சி ஊற்ற கூட வேண்டாம், முட்டை ஊற்றிட்டேன்னு சொல்லு.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது இதை நல்லா முட்டை பொடி மாஸ் மாதிரி நம்ம வறுத்துக்கிட்டா தான் அது நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தி ஃபுட்லாம் டெலிவரி ஆன பிறகு நம்ம சாப்பிட்டோன்னா நல்லது. இதோ இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். வேணும்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். இங்கே ஈரல் ரெசிபி பார்த்துட்டு இருந்தோம். ஈரல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த பிறகு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இட்லி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் நம்ம செஞ்ச மூளை முட்டை பொரியல். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஈரல் தொக்கு. எனக்கு ஹெச்பி கம்மியாக இருக்குன்றனால இந்த டிஷ். மார்னிங் டிபன்.